இந்த உலகத்துல ஈடு இணை இல்லாத ஒரு உண்மையான பாசம், புனிதமான உறவு எதுன்னு கேட்டா கண்டிப்பா அது அப்பாவுக்கும் மகளுக்கும் இடையில் உள்ள பாசம்தாங்க. இதுவரை நான் கண்டு ரசித்தவை இந்த பதிவில் உங்களுக்காக. எத்தனை உறவுகள் வந்து போனாலும் மகள் மீது தந்தையும் தந்தை மீது மகள் கொண்ட உண்மையான பாசம் மட்டும்தான் என்றும் மாறாதது. பிரசவம் என்பது தாய்க்கு மறுஜென்மம் என்றால் அவள் கர்ப்பமுற்ற நாள் முதல் துடிதுடித்து பிரசவ நாளன்று பதறி போய் கண்ணீர் சொட்ட தவித்து நிற்கும் தந்தையின் வலிக்கு ஈடாக எதை சொல்வது? தன் மனைவி சாயலில் அழகான பொக்கிஷம் ஒன்று தேவதையாக பிறந்து கண் முன்னே தொட்டிலிலே சிரித்து கிடக்க அன்று உதித்த பாசமோ ஆயுள் வரை நீளுமே. கவலைகள் வலையென மனதினை பின்னிய போதும், கடன்கள் தலைக்கேறி பாரம் தந்த போதும், தன் காதருகே வந்து மெல்லமாய் கடித்து இஷ்டப்பட்டதை கேட்கும் மகளுக்கு கஷ்டப்பட்டாவது இஷ்டப்பட்டதை வாங்கி கொடுக்கும் தந்தையின் பாசத்தை என்னென்று வர்ணிப்பது? மகள் பூப்படைந்த செய்தி கேட்டு தாயானவள் பரபரப்பாக திரிவாள். தந்தையோ ஏதோ உலகத்தையே வென்றதாய் உள்ளத்தில் எண்ணிக்கொண்டு உறவினர்களிடத்தில் ஆசையாய் பகிர்ந்து விழாவெடுத்து குதூகலமாய் திரிகின்ற அப்பாவின் உணர்ச்சியை அளவிட கருவி ஏதுமில்லையே. பருவமடைந்த பின்னும் மடி மீது அமர வைத்து சாதமூட்டும் தந்தை அதை செல்லமாய் சிறு சிறு சேட்டைகளோடு உண்டு மகிழும் மகள். இருவரையும் கண்டு ஆனந்தத்தோடு பெருமிதம் கொள்ளும் தாய். சொர்க்கம் என்று மேலே ஒன்றும் இல்லை, எல்லாம் இங்குதானே உண்டு. மகளின் புன்னகையில் மயங்காத தந்தையும் இல்லை, தந்தையின் கஷ்டத்தில் பங்கெடுக்காத மகளும் இல்லை. அப்பா அப்பாதாங்க. அவரோட அணைப்புல வளர்ற எந்த மகளும் தன்னோட காதலுக்காக தந்தையை விட்டு கொடுக்க போறதும் இல்லை, மகளை விட்டு தந்தையும் பிரிந்து வாழ போறதும் இல்லை. அப்பாவின் உன்னதத்தை மகள் மட்டுமே உணர்வாள். பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு போற மகளுக்கும் அவளை விட்டு பிரிய போற அந்த அப்பாவுக்கும் இடையில அருவியா ஓடும் அந்த கண்ணீரின் வலியை ஒரு வரியிலே சொல்லிட முடியாது. இப்படியெல்லாம் தன் பிள்ளைகளின் மகிழ்ச்சிக்காக வாழ்க்கை முழுவதும் போராடும் உன்னதமான ஓர் உறவு அப்பா. அனைத்து தந்தையர்களுக்கும் வெற்றி டிவியின் சார்பாக இனிய தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள்.